சென்னையில் இரண்டாம் கட்ட மெட்ரோ திட்ட பணி துரித கதியில் நடந்து வருகிறது. அதன்படி மாதவரம் சிறுசேரி சிப்காட், கலங்கரை விளக்கம், பூந்தமல்லி பைபாஸ், மாதவரம் சோழிங்கநல்லூர் என மூன்று வழித்தடங்களில் 118 கிலோமீட்டர் தூரம் மெட்ரோ ரயில் தடம் அமைக்கும் பணி நடக்கிறது. மொத்தம் 63,000 கோடி ரூபாய் திட்டத்தில் நடக்கும் இந்த பணிகளுக்கு மத்திய மாநில அரசு நிதியுடன் சர்வதேச நிதி அமைப்புகளிடமும் கடன் பெறப்படுகிறது. திட்டப்பணிகளை ஆய்வு செய்த ஆசிய வளர்ச்சி வங்கி 6,500 கோடி ரூபாய் கடன் வழங்க ஒப்புதல் அளித்தது. ஏற்கனவே 2,905 கோடி ரூபாய் கடன் கிடைத்த நிலையில் பணிகள் துரித கதியில் நடந்து வருகின்றன. இந்நிலையில் ஆசிய வளர்ச்சி வங்கி இரண்டாம் கட்டமாக 2,000 கோடி ரூபாய் வழங்கியுள்ளது. இது குறித்து ChennaiMetro ரயில் நிறுவன இயக்குநர் அர்ஜுனன் கூறியதாவது: பூந்தமல்லி பைபாஸ் கலங்கரை விளக்கம் இடையிலான வழித்தடத்தில் கலங்கரை விளக்கம் முதல் கோடம்பாக்கம் வரை சுரங்கப்பாதை அமைகிறது. இந்த பகுதியில் அமையும் ரயில் நிலையங்கள் கட்டும் பணிக்கு தற்போது கிடைத்துள்ள 2,000 கோடி ரூபாய் பயன்படுத்தப்படும். மாதவரம் சிறுசேரி தடத்தில் சோழிங்கநல்லூர் சிறுசேரி சிப்காட் வரையிலான மேம்பால பணிகளும் இதில் நடைபெறும். ஆசிய வளர்ச்சி வங்கியின் இரண்டாம் கட்ட நிதியால் மெட்ரோ திட்ட பணிகள் வேகமெடுக்கும். மூன்றாவது தவணையும் வந்தால் அது இன்னும் பயனுள்ளதாக அமையும். இது தவிர மத்திய மாநில அரசுகளும் பல வகைகளில் நிதி ஆதாரத்திற்கான வழிவகை செய்து வருகின்றன. இரண்டாம் கட்ட மெட்ரோ திட்டத்தில் பூந்தமல்லி பைபாஸ் போரூர் வரையிலான பணிகள் அனைத்தும் முடிந்துவிட்டன. அப்பாதையில் மெட்ரோ ரயில் இயக்க தயாராக உள்ளோம். இது தொடர்பான அனுமதிக்காக ரயில்வே பாதுகாப்பு ஆணையரகத்துக்கு கடிதம் எழுதியுள்ளோம். விரைவில் இவ்வழித்தடத்தில் மெட்ரோ ரயில் ஓடும். பின் கோயம்பேடு நந்தம்பாக்கம் இடையே மெட்ரோ ரயில் சேவை துவங்கப்படும். இந்த இரண்டாம் கட்ட மெட்ரோ ரயில் திட்டம் 2028இல் முழுமை பெறும் என அவர் கூறினார்.